அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சுயம்புவாக தானே தோன்றியதால் இவர் தான்தோன்றீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பேலூரில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள சிவலிங்கமானது ஒளிபடாமல் சுயம்புவாக தானே தோன்றியதால் இவர் தான்தோன்றீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சித்திரை 3ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை சூரியனின் கதிர்கள் இந்த சிவலிங்கம் மீது விழுவது சிறப்பாக கூறப்படுகிறது. மா, பலா, இலுப்பை இந்த 3 மரமும் சேர்ந்து ஒரே மரமாக காட்சியளிக்கிறது. கோவிலின் தலவிருட்சமான இந்த மரம் கோவிலுக்கு மற்றொரு சிறப்பு. பல வருடங்களுக்கு முன்பு இந்த பகுதியில மிளகு வியாபாரம் செய்து கொண்டிருந்த மாணிக்கம் செட்டியார் அவரது மிளகு வியாபாரத்திற்காக தினமும் மிளகு மூட்டைகளை மாட்டு வண்டியில ஏற்றிச் சென்று சந்தையில் விற்று வருவார். ஒரு நாள் களைப்பு ஏற்பட்டதன் காரணமாக ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஓய்வு எடுத்தார். அப்போது சமையல் செய்ய சுண்டைக்காய்களை ஒரு கல்லில் நறுக்கும்போது ஒரு குரலானது அவருக்கு கேட்டது. எனக்கு கல்லடிப்பட்டு தலை வலிக்கிறது, உன் மிளகை அரைத்து பற்று போடு என்றபடி குரல் ஒலித்தது. மனிதர்களே இல்லாத இடத்தில் குரல் மட்டும் வருவதை கேட்டு பயந்த அந்த வியாபாரி பயத்தில் என்னிடம் மிளகு இல்லை, உளுந்துதான் இருக்கின்றது என்று கூறிவிட்டு ஊருக்கு திரும்பிவிட்டார். வீட்டிற்கு வந்ததும் மிளகு மூட்டைகளை திறந்து பார்த்தால் அதிர்ச்சியடைந்தார். மிளகு முழுவதும் உளுந்தாக மாறி இருந்தது. அதிர்ச்சியடைந்த அந்த வியாபாரி மீண்டும் அந்த குரல் ஒலித்த இடத்திற்கே சென்று இறைவனை வேண்டினார். அப்பொழுது மறுபடியும் அந்த குரல் ஒலித்தது. நீ சுண்டக்காய் நறுக்கிய இடத்திலிருந்து மண்ணை எடுத்து உளுந்தின் மீது தூவு என்று கூறியது அந்த குரல். இதன்படி செய்ய உளுந்து மீண்டும் மிளகாக மாறியது. இதன் பிறகுதான் அந்த வியாபாரி தான் சுண்டக்காய் நறுக்கிய கல்லை உற்று நோக்கினார். அது ஒரு சுயம்பு வடிவமான லிங்கம் என்று தெரிய வந்தது. இதன் காரணமாகத்தான் அந்த மிளகு செட்டியார் இந்த கோயிலை கட்டியதாக ஒரு வரலாறு கூறுகிறது. இன்றளவும் அந்த மலையில் உள்ள மண் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த கோவில்ல கல்யாண விநாயகர் என்று அழைக்கப்படும் வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர் என இரட்டை விநாயகர்கள் உள்ளனர். சங்கடகர சதுர்த்தி அன்று அந்த இரட்டை விநாயகரை அருகம்புல் அல்லது வெள்ளருக்கு மாலை சூட்டி வழிபட்டு வந்தால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். இந்த விநாயகர் சன்னதி முன்பாகவே திருமணங்கள் நடைபெறும். இந்த கோவில்ல வசிஷ்டரும் அருந்ததியும் நேரடியாக இருந்து ஆசீர்வாதம் செய்வதால் அம்மி மிதித்து அருந்ததி பார்க்கும் சடங்கு இங்கு கிடையாது.
இந்த கோயிலின் தரிசன நேரம் காலை 6 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். சேலத்தில் இருந்து 30 கிலோமீட்டர் தூரத்திலும், வாழப்பாடியில் இருந்து வடக்கு பகுதியில் 6 கிலோமீட்டர் தூரத்திலும் பேலூரில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.